நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. தமிழ் சினிமாவின் ரெண்டு உச்சம். தமிழ் சினிமான்னு உங்களை சுருக்கக்கூடாது, இந்திய சினிமாவின் ரெண்டு உச்சம். ஒன்று இசைஞானி ilayaraja, இன்னொருத்தர் superstar rajinikanth. இந்த ரெண்டு பேர் சேர்ந்து நிறைய படங்களில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. உங்களுடைய பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட் பாடலாக அமைஞ்சிருக்குது. சூப்பர் ஹிட் காம்போவான இவங்க ஒரு காலகட்டத்தில் வீராங்கிற படத்துக்கு அப்புறம் ஒன்று சேரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேருக்கு இடையில என்ன ஈகோ, என்ன பிரச்சனை? ஏன் வந்து ரெண்டு பெரிய உச்சம் சேரும் பொழுது அதோட மார்க்கெட் பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? ஏன் அதை வந்து அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க? ஏன் இழந்தாங்க? இதனால தமிழ் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு? ஏன் இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்னக்கிளிங்கிற படத்துல ilayaraja அறிமுகமானதுக்கப்புறம் அந்த படத்தோட பாடல்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லையும் ஒவ்வொரு வீடுகளையும் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ரசிகர்கள் தேட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ilayaraja இல்லாமல் படமே எடுக்கக்கூடாது அப்படின்னு தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா ப்ரொடியூசர்ஸும் ilayaraja போகிற இடங்கள்லாம் அவருடைய வீடுகள், ஆஃபீஸு, பிரசாத் லேப் அப்படின்னு எல்லாருமே வரிசை கட்டி நிற்க ஆரம்பித்தாங்க. ilayaraja ஒரு படத்துக்கு மியூசிக் போடுறாரு அப்படின்னா பூஜை போட்ட அன்னைக்கே வித்துரும். அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பணம் கொடுத்துட்டு இந்த படம் எங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படி இருந்த காலகட்டம் இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து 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 என்ன ஆயிடுச்சுன்னா, ilayaraja தான் தமிழ் சினிமாங்கிற அளவுக்கு இளையராஜாவை எல்லாரும் தூக்கி கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதனால ilayaraja சாப்பிடக்கூட நேரம் இல்லை, தூங்கக்கூட நேரம் இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் எடுக்கிற அத்தனை படங்களுக்கும் ilayaraja தான் மியூசிக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. இப்படி ஒரு பக்கம் உங்களோட க்ரோத் இருக்கும்போது rajinikanth அப்போது மெல்ல மெல்லமாக ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக ஜெயிச்சு அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாருங்கிற அந்தஸ்துக்கு வரும்போது அவருக்கும் இந்த இந்தியா தாண்டி மிகப்பெரிய மார்க்கெட் வர ஆரம்பிச்சுது. இந்த ரெண்டு பேருமே ரொம்ப பண்பானவங்க, ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேருமே எப்போதுமே சாமி சாமின்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. அவங்க நேராக சந்திக்கும் போதும் ஃபோனில் பேசும்போதும் இந்த படம் சம்பந்தமான வேலைகள் இருக்கும்போதும் ilayaraja அவர் ரொம்ப அன்போட சாமின்னு கூப்பிடுவார். ரஜினியை வந்து சாமி அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக பரஸ்பரம் ரொம்ப மரியாதையாக பேசிக்கிறவங்க தான். இந்த வீரா படம் முடிஞ்சதுக்கப்புறம் பாட்ஷான்னு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அதோட இயக்குனர். இந்த படத்தை தயாரிக்கிறது சத்யா மூவிஸ், RM Veerappan. இந்த படத்துக்கு கண்டிப்பாக ilayaraja வேணும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்லிடுறாரு. உடனே இந்த கம்பெனிலேருந்து இளையராஜாவை அப்ரோச் பண்ணுறாங்க. அப்ரோச் பண்ணும்போது அந்த காலகட்டத்தில் ilayaraja வந்து அவருடைய சம்பளம் ஒவ்வொரு படத்துக்கும் ஏறிட்டே இருக்குதான். அந்த மாதிரி பாட்ஷா படத்துக்கும் இவர் ஆல்ரெடி வாங்குற சம்பளத்தை விட அதிகமான ஒரு சம்பளத்தை எதிர்பார்த்திருக்கிறார் ilayaraja. ஆனால் தமிழ் சினிமாவில் எழுதப்படாத வரலாறு என்ன அப்படின்னா, எப்போதுமே அந்த பிராண்டு கம்பெனிகள் இருக்குல்ல, ஒரு ஏவிஎம் இருக்கலாம், வாகினி, இந்த மாதிரி சத்யா ஸ்டுடியோஸ், இவங்கெல்லாம் தேவர் ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கம்பெனிகள், ப்ரொடக்ஷன் கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு டெக்னீஷியனை கமிட் பண்ணுறாங்க, ஒரு மியூசிக் டைரக்டர், டைரக்டரு, எந்த டெக்னீஷியனாக இருக்கலாம், அவங்க மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்தை கொடுக்க மாட்டாங்க. இந்த கம்பெனி ஆல்ரெடி மற்ற டெக்னீஷியன்கள்லாம் எப்படி கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இந்த கம்பெனிகளுக்கு என்ன நினப்புன்னா, நம்ம கம்பெனியில் அவங்க ஒர்க் பண்ணுறதே அவங்களுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பட்ஜெட் வச்சுருப்பாங்க, அதை தான் கொடுப்பாங்க. இப்படி சத்யா மூவிஸ்லேருந்து இளையராஜாவுக்கு ஒரு சம்பளம் பேசப்பட்டது. அந்த சம்பளத்துக்கு ilayaraja ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது பாட்ஷா படத்தோட பட வேலைகள் மெல்லமாக டிஸ்கஷன்லாம் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் மறுபடியும் ilayaraja என்னாச்சு அப்படின்னு rajinikanth கேட்க, ஆர்.எம். வீரப்பன் அவர்களே இளையராஜாவை சந்திச்சு இந்த மாதிரி எங்கள் படத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு மறுபடியும் சம்பள விஷயம் பேசும்போது ilayaraja அதை இறங்கி வர மாட்டேங்கிறார். அவர் சொன்ன சம்பளத்துலேருந்து ஆர்.எம். வீரப்பன் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய சம்பளம் கொடுக்கறதுல உடன்பாடு இல்லை. அதனால அவர் கமிட் பண்ணாமல் இழுத்துக்கிட்டே இருக்காரு. இப்போ டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு ஷூட்டிங் போகலாம் அப்படிங்கிற நேரம் வந்தோடனே மறுபடியும் சூப்பர் ஸ்டார் ஆர்.எம். வீரப்பன்ட்ட கேட்குறாரு, என்னாச்சு ilayaraja, அவர் கண்டிப்பாக இருக்கணும் இந்த படத்தில் அப்படின்னோடனே இப்போ ஆர்.எம். வீரப்பன் உண்மையை சொல்லிடுறாரு. இல்லைங்க அவர் வந்து பெரிய பட்ஜெட் கேட்குறாரு, நம்மளால அவ்வளோ பெருசாக பண்ண முடியாது அப்படின்னோடனே சரி விடுங்க நானே பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ இளையராஜாட்ட, சாமி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறோம், இந்த படத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் தான் இருக்கணும், நான் ரொம்ப பிரியப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ilayaraja என்ன சொல்லியிருக்காருன்னா, சாமி இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க, ஏன்னா இது ப்ரொடியூசரும் நானும் பேச வேண்டிய விஷயம், இந்த விஷயத்துல தயவு செஞ்சு நீங்கள் தலையிட வேண்டாம், நீங்கள் என்ன மன்னிச்சுக்கோங்க, ப்ரொடியூசர் தரப்புலேருந்து என்கிட்ட பேச சொல்லுங்கள், சம்பள விஷயத்தை நான் அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ilayaraja அதை கட் பண்ணி விட்டாராம். இது ரஜினியோட மனதில் காயத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் போனவங்க மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை. பாட்ஷா படத்துக்கு தேவா மியூசிக் போட்டார். உண்மையிலேயே தேவா இந்த பாட்ஷா படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. இன்றைக்கும் பாட்ஷா படத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆர்ஆர்லாம் அந்த கதைக்கு அவ்வளோ பெரிய உச்சத்தை கொண்டு போனதுக்கு இந்த மியூசிக்கு ஒரு காரணம், அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆனதுக்கு இப்படிப்பட்ட மியூசிக் ஒரு காரணங்கிறது யாருமே மறுக்க முடியாது. ஆனாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு, ரொம்ப சாதாரணமான கதை அம்சம் உள்ள ஒரு படத்துக்கே ilayaraja மியூசிக் போடும்போது அந்த படத்தோட டைமென்ஷன் வேற மாதிரி இருக்கும். அப்படி பாட்ஷா படத்துல ilayaraja இணைஞ்சிருந்தாருன்னா என்ன மாதிரியான சாங்ஸ் பண்ணியிருப்பாரு, எப்படி ஆர்ஆர் போட்டிருப்பாருங்கிறது கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயமா இருக்கும். இந்த இடத்துல தேவாவையும் நான் குறை சொல்லலை, ஆனால் அவருடைய அந்த பட வரிசையிலேயே பாட்ஷாங்கிறது அவருக்கு மிகப்பெரிய கிரீடம் தான் சொல்றோம். இப்படி அந்த பாட்ஷா படத்தை ilayaraja தவிர்த்தாருன்னு சொல்லணும். இதுக்கப்புறம் இந்த மனக்கசப்புனாலேயே என்னவோ இளையராஜாவும் ரஜினிகாந்தும் ஒன்று சேரவே இல்லை கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் வேற வேற மியூசிக் டைரக்டர் AR Rahman அப்படின்னு அவர் பக்கம் ஒதுங்கிட்டார். இதை பற்றி கங்கை அமரன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையிலேயே அண்ணனும் சூப்பர் ஸ்டாரும் சேர்ந்துருந்தாங்கன்னா ரொம்ப பிரமாதமான பாடல்கள்லாம் வந்திருக்கும், சின்ன மனக்கசப்புனால இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு முறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கங்கை அமரன் நேராக பார்க்கும்போது, ஏன் சாமி நீங்கள் இப்படி பண்ணீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணியிருக்கலாமே, ஏன் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் கூட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணலை அப்படின்னு கேட்கும்பொழுது சூப்பர் ஸ்டார் சொன்னாராம், அதுக்கப்புறம் நான் பண்ண படங்கள்லாம் புது புது டேரக்டர் கூட நான் சேர்ந்து படம் பண்ணேன். யங் ஜென்ரேஷன் கூட சேர்ந்து படம் பண்ணும்போது புது டேரக்டர்களுக்கு இசைஞானி ilayaraja கிட்ட போய் சுச்சுவேஷன் சொல்லி பாடல் வாங்குறதுல ஒரு தயக்கம் இருக்குது, ஒரு பயப்படுறாங்க. அதனால தான் நான் வந்து சாமி கூட சேர்ந்து படம் பண்ண முடியல அப்படின்னு அவர் தன்னுடைய தரப்பை சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ இளையராஜாவும் rajinikanthும் சேர்ந்து படம் பண்ணாமல் போனதுக்கு பின்னாடி அந்த சம்பள விஷயமும் அந்த சின்ன ஈகோவும் சேர்ந்து தான் இந்த ரெண்டு ஜாம்பவான்களும் கடைசி வரைக்கும் ஒன்று சேர முடியாமவே போணுச்சு. இது வந்து ரசிகர்களாகிய நமக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துனுச்சு. எப்படி இளையராஜாவும் வைரமுத்தும் சேராமல் போகும்பொழுது ஒரு இலக்கியத்தரமான பாடல்கள் கிடைக்காம போனுச்சோ, அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் இளையராஜாவும் சேரும்பொழுது ஒரு அதிரிபுதிரியான கமர்ஷியல் பாடல்களை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் இளையராஜாவும் சூப்பர் ஸ்டாரும் பிரிந்ததற்கான காரணம். அதுக்கப்புறம் அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பு வந்து ரொம்ப புனிதமான நட்பாகவே இருக்குது. எங்கே பார்த்துக்கிட்டாலும் இல்லை ஃபோன்லேயும் அவங்க பர்சனல் விஷயத்தை கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸ். தொழில் ரீதியாக ilayaraja என்றைக்குமே யாருக்காகவும் தன்னை விட்டு கொடுக்க மாட்டார். அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் rajinikanthும் தன்னுடைய பொசிஷனை விட்டு இறங்க மாட்டார். இதுதான் அந்த இளையராஜாவும் rajinikanthும் பிரிந்த காரணம். சரி நண்பர்களே, இந்த மாதிரியான சுவையான சினிமா விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனலில் பதிவிட்டு வருகிறோம். தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவை நீங்கள் தாங்க. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.